தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்திருக்காங்க. தடைகளை தாண்டி அப்படிங்கிற ஒரு பஞ்ச் லைனோட பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்காங்க. அதை அடுத்து அடுத்த நாள் வந்து வேளாண் பட்ஜெட்டையும் தாக்கல் செய்திருக்காங்க. வெற்றிகரமாக இரண்டாவது வருடமும் வேளாண் பட்ஜெட்டு பண்ணிருக்காங்க. சொன்னதை செய்திருக்கிறோம் அப்படின்னு பல விஷயங்களெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த பட்ஜெட்டு தாக்கல் செய்யும் பொழுதே மத்திய அரசு மாநில அரசுக்கு நிதி பங்கீடு கொடுக்கல, இருந்தால் கூட அதையும் தாண்டி நாங்கள் இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கோம், மக்களுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செய்திருக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி தாக்கல் செய்தாங்க. ஒவ்வொரு முறையும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு பேசும் பொழுதும் அவர் பேசுகிறதே அப்படியே பொதுக்கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறதும் கூட நாங்கள் 1 ரூபாய் கொடுத்தால் 29 பைசா தான் எங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு சொன்னாங்க. இந்த கேள்வியை நிதி செயலாளர் உதயச்சந்திரன் ஐஏஎஸ்ஸிடம் கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, ஜிஎஸ்டி வருவாய் எங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இப்பொழுது அதிகமாக கிடைச்சிட்டு இருக்கு, மத்திய அரசுடைய பங்களிப்பும் அதிகமாக கிடைச்சிருக்கு, ஈவன் அடுத்த மாதம் அடுத்தடுத்த மாதங்களில் கூட எங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்னன்னு சொல்லிட்டு அந்த 29 பைசாங்கிற அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் நழுவுகிற அந்த வீடியோ காணொலி நேற்று பெரிய அளவு வைரலாக இருக்குது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி தான் உதயச்சந்திரன் பேட்டியை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதில் உங்கள் கருத்துலேருந்து நான் ஒன்று மாறுபடுறேன். உதயச்சந்திரன் வந்து மத்திய அரசுன்னு சொல்லலை, ஒன்றிய அரசுங்கிறார். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், சீனியர் கேடர், கிட்டத்தட்ட சீஃப் செக்ரட்டரி கேடரில் இருக்கக்கூடியவர் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு கண்டனத்துக்குரியது. உதயச்சந்திரனுக்கு முதலில் என் கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன். பின்னர் இப்பொழுது என்னுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தாராளமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் இந்த ஒரு டிவி நீங்கள் சொன்னீங்களே, அந்த ஒரு டிவி வந்து இவங்க சொல்ற அந்த அம்பானி பெரிய இந்தியாவோட கார்பரேட் அம்பானிக்காக நாட்டையே வித்துட்டார் அப்படின்னு இந்த திராவிட கும்பல் கதறது இல்லை, அந்த அம்பானி டிவிக்காரன் தான் போய் பேட்டி எடுக்கிறான். நியூஸ் 18 பேட்டி எடுக்கும்போது த்ரெட் பாரா கேள்வி கேட்கணும். இப்போ வந்து அண்ணாமலையிலேருந்து அண்ணன் ஹெச் ராஜா பொன் ராதாகிருஷ்ணன்லேருந்து எல்லாரும் பத்திரிக்காரங்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்க நிறைய படிங்கய்யா, படிச்சாதான் உங்களுக்கு மேட்டர் தெரியும் அப்படின்னு. இவங்க வாட்ஸ்அப் பெரியவர்களாக இருந்து வாட்ஸ்அப் ஃபார்வேர்டை மட்டும் பார்த்துட்டு இந்த 200 ரூபா கூலிக்கு மாரடிக்கிற பயல எழுதுறதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க போய் கேள்வி கேட்கறதுங்கிறது நகைப்புக்குரியது, கேவலமாகவும் பத்திரிகைக்காரங்களுடைய செயல்பாடு இருக்கு. உதயச்சந்திரன் நீங்க அந்த கேள்வியை கரெக்டாக ஆரம்பிக்கிறாரு. உதயச்சந்திரன் இந்த ஒன்றியங்கிற வார்த்தை இல்லாமல் சொல்லியிருந்தா நம்ம இன்னும் சந்தோஷப்பட்டிருப்போம். அது வந்து மரபுக்கு முரணா இருக்கிறதுனால தான் நம்மளுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம். ஆனா உதயச்சந்திரன் அதுல சொல்லும்போது 29 பைசாக்கு தான் வருதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு உடனே அவர் இம்மிடியா என்ன சொல்றாரு, அதாவது இந்த தமிழக அரசாங்கத்தையும் அதையும் இந்த மூன்றாம் கலைஞர் இருக்காரு வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் அவரையும் வந்து புழுவாதீங்கடா அப்படிங்கிற லெவல்ல தான் உதயச்சந்திரனோட பதிலை நான் பார்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் அறிவுள்ளவங்க ரீடிங் பிட்வீன் the lines அப்படிங்கிறத கொஞ்சமாவது அரசியல் இருக்கிறவங்களுக்கு ரீடிங் பிட்வீன் the lines வேணும். அந்த மாதிரி இருக்கும்போது உதயச்சந்திரன் சொல்றதை இவங்க பார்த்தாங்கன்னா அவர் தெள்ள தெளிவாக 29 பைசா தான் வருதுங்கிறதுக்கு அந்த பதிலே சொல்லாம மத்திய அரசு எங்களுக்கு அதிகமாக நிதி கொடுக்கிறது, இன்னும் வரக்கூடிய காலங்களில் டாக்ஸ் கலெக்ஷன் நிறையா இருக்கும், இன்னும் அதிகமாக எங்களுக்கு பணம் கொடுப்பாங்க அப்படின்னு இது ஒரு பகுதி. ரெண்டாவது பகுதியா இன்னொன்று என்ன சொல்றாரு, நாங்கள் எங்கள் வருமானத்தை பெருக்கும் வழியை பார்க்க வேண்டும் அப்படின்னு எனக்கு அதுல இருந்து ஒரு 2-3 சந்தேகம் வருது.
திரும்ப டாஸ்மாக் விலை ஏற்றுவாங்களா?
அது ஒண்ணு, கரண்ட் பில்லை ஏற்ற போறாங்களா, ப்ராப்பர்ட்டி டாக்ஸை ஏற்ற போறாங்களா, இல்லை ரேஷன்ல பொருட்களை கம்மி பண்ண போறாங்களா, இல்லை இப்போ இது மெல்டிங் வெள்ளம் உருகி போன வெள்ளத்தை மக்கள் கொடுத்தா மாதிரி கோழி கூட திங்க முடியாத அரிசியை திரும்பி இவங்க கொண்டு வந்து கொடுக்க போறாங்களா?
பத்திரப்பதிவு கட்டணங்களை அதிகமாக ஏற்கனவே ஏற்றிருக்காங்க, அதோட இன்னும்
ஏற்கனவே ஏற்றிருக்காங்க. இன்னும் என்ன ஆத்துல போற தண்ணியை ஆயா குடி அம்மா குடிங்கிற கதையா இவங்க வந்து என்ன வேணா செய்யக்கூடிய ஆளுங்க. ஒருவேளை அதை செய்ய போறாங்களா, இல்லைன்னா இவங்க வந்து கரண்ட் இதை ஏத்திட்டு இந்த சாராய பாட்டில் அதையும் நம்ம சொன்னோம். அதை தாண்டி இன்னொன்னு அவரு சொல்ல வர கருத்தா நான் பார்க்கறது என்னன்னா, ரெண்டு விஷயம் அதுல வந்து இன்ஃபர் பண்ணலாம் நம்ம. முதல் விஷயம், யாரோ சில தனிநபர்களுக்கு ஆட்சி அதிகார பீடத்தில் உள்ளவர்களுக்கோ இல்ல அந்த உள்ள ஆட்சி அதிகார பீடத்திற்கு மிக அருகில் உள்ளவர்களுக்கோ அந்த பணம் போய் சேருது, அது தடுக்கப்படணும், அந்த பில்ஃபிரேஜஸ் தடுக்கப்படணும்னு சொல்றாரா? இது ஏன் நான் சொல்றேன்னா, மச்சானும் மாப்பிளையும் 30,000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டாருன்னு நம்ம டபுள் வாட்ச் டக்ளஸ், அவர் பேர் என்ன,
நிதித்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து அவர் விலகுவதற்கே காரணமாக இருந்த ஆடியோ.
அந்த ஆடியோ, அந்த 30,000 கோடி ரூபாய் இவனுக்கு திருடிட்டானுங்க அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. ஒருவேளை அந்த மாதிரி பில்ஃபிரேஜஸை தடுக்கணும்னு சொல்றாரா? இல்லைன்னா இப்போ வந்து நான் இயற்கை வளங்கள் இருக்கு, கிரானைட் இருக்கு, சவுடு மண் இருக்கு, ஆத்து மண் இருக்கு. வேதனையின் உச்சம் என்னன்னா எங்க ஊர் கொள்ளக்கரையில இருக்கு, திருட்டுத்தனமா மண் அள்ளிட்டு இருந்தாங்க. பிஜேபி காரங்க முயற்சி செஞ்சதுனாலதான் அந்த மணல் கொள்ளையும் அங்க தடுக்கப்பட்டது. அந்த மாதிரி இப்ப அரசாங்கத்துக்கு போகாம தனிநபர்களுக்கு சென்று கொண்டிருந்த இந்த கொள்ளையடிக்கப்படும் அரசாங்க பணத்தை அரசாங்க கஜானாக்கு திருப்பணும்னு சொல்றாருன்னா இந்த ரெண்டுத்துல ரெண்டும் தான் ஒரு உண்மையா இருக்க முடியும் உதயச்சந்திரன் சொல்றதுல.
ஏன்னா இப்போ அதுக்கு வந்து 11 மணிலேருந்து செய்யலாம்னு சொன்னவர் இப்போ உள்ளே இருக்கார். ஏற்கனவே இந்த செம்மண் திருடுற வழக்கில் தான் அது சம்பந்தமாக பொன்மணி இருக்கார்.
பொன்முடியும் கைதாயிருக்காரு.
அந்த விஷயத்தினால அவர் இது போன்றதில் சேமிக்க முடியும்னு நினைக்கிறார்.
அதனாலதான் எனக்கு டவுட்டு, உதயச்சந்திரன் வந்து ஒரு சீனியர் கேடர், நல்ல வந்து செங்கோட்டையன் கல்வி அமைச்சராக இருக்கும் போதும் கல்வியில பல மாற்றங்களை கொண்டு வந்து செங்கோட்டையனுக்கு உறுதுணையா இருந்து இந்த எடப்பாடியுடைய ஆட்சிக்கும் கொஞ்சமாவது நல்ல பேர் வரணும்னா அவங்க பல்வேறு அட்டூழியம் செஞ்சாங்க, அங்கங்க கொஞ்சமாவது நல்ல பேர் வரணுறதுக்கு காரணமா இருந்தவர் உதயச்சந்திரனும் கூட. நல்ல அனுபவம் வாய்ந்த நேர்மையாளர் தான் இன்னி வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க உதயச்சந்திரனை. அந்த நேர்மையாளர் உதயச்சந்திரன் இப்படி சொல்றாருன்னா இது ஆராயப்பட வேண்டிய விஷயம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, இந்த தமிழ் ஊடகங்கள், நான் ஏற்கனவே நாம இங்க பல தடவை பேசியிருக்கோம், மீண்டும் பதிவு செய்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடியாளாக செயல்படக்கூடிய இந்த தமிழ் ஊடகங்கள் இதை பத்தி நேற்று விவாதம் வச்சிருக்கணும். ஆனா அதை பத்தி வைக்காம இவங்க வெஸ்ட் பெங்கால்மா, உத்தரப்பிரதேசமா, அயோத்தியாமா இப்படியே உருட்டிட்டு இருக்கானே தவிர, நேத்திக்கு தமிழ் ஊடகங்கள் நேர்மையாக செயல்பட்டிருந்தால் நேத்திக்கு இது சம்பந்தமா விவாதம் வச்சு உதயச்சந்திரன் என்ன சொல்ல வந்தார் அப்படிங்கிறத விவாதிச்சிருந்தா மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கும். பரவாயில்ல, சோசியல் மீடியா மூலமா நாம இந்த விஷயத்தை கொண்டு செல்வோம். உதயச்சந்திரன் சொல்லக்கூடிய கருத்துக்களை மக்கள் மத்தியில ஒரு விவாத பொருளாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.